Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து நாளைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை 11/4/2025 ஏப்ரல் மந்த் வந்து பங்குனி உத்திரம் நடக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு எதனால் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, வளர்பிறையில் வர நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த நாள் வருது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்றது தான் நான் சொல்கிறேன். ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு சின்ன விரதம் மாதிரி நீங்கள் எடுக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு கூட விரதம் இருக்கலாம். அது வந்து கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க முருகனை நினச்சி மனசு ஃபுல்லாக வந்து கந்தசஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் ஒரு புக்கை வச்சு படித்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மனசு ஃபுல்லாக முருகன் அருளால் எனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்க வேண்டும், இவ்வளோ நாளாக வந்து எனக்கு குழந்தை வரம் இல்லாதனால எனக்கு ஒரு குழந்தை வரம் தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லை சில பேர் வந்து ஆண் குழந்தைக்காக ஏக்கம் இருக்கும். ஸோ ஆண் குழந்தை முருகனே வந்து என்னோட வயிற்றுல பிறக்கணும் அப்படின்னு கூட நீங்கள் வேண்டிக்கலாம். ஸோ இது என்னென்ன பண்ணலான்றதான் இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேருந்து தண்ணி மட்டுமே குடிச்சு ஈவினிங் உங்களுக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 4:30 to 5:30, 6:30 to 7:30. So நல்ல நேரம் தனியாக, கௌரி நல்ல நேரம் தனியாக இருக்குது. ஸோ கௌரி நல்ல நேரம்னா இன்னும் நல்ல பெஸ்ட்டான நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ காலையில் நீங்கள் எந்திரிச்சதில் குளிச்சுட்டு வந்து முருகனை வழிபட்டுட்டு விளக்கு பருத்தி வச்சுட்டு வீட்டில் நல்லா முருகனை நினச்சி தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருந்து சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கு மேலே நல்லா வீட்டில் வந்து நல்லா சாப்பாடு சாம்பார் பொரியலோட சமைச்சு நீங்கள் வந்து இலை போட்டு முருகனை நினச்சி வழிபட்டு விரதம் இருந்து விரதத்தை முடிக்கலாம். 4:30 to 5:30க்குள்ளே சாப்பிட்லாம். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், இல்லை வீட்லேயே சாமி கும்பிட்டு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். ஸோ இல்லை இன்னும் கௌரி நல்ல நேரம்னா 6:30 மணிக்கு நீங்கள் விரதத்தை முடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் இது. இல்லை இன்னும் சில பேர் வந்து பால் மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ சில பேர் பாலும் பழமும் அந்த ரெண்டு இதுவும் சேர்த்து, அதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிட்டு ஃபுல்லாக முழுக்க விரதம் இருப்பாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு கேட்டகரியான விரதம் இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் இருக்குது, கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையான்னு தெரியல, அந்த கேட்டகரியில் உங்களுக்கு பசி அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களால் விரதம் இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி கேட்டகரின்னு மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே சில பேரால் பசி தாங்க முடியாது. ஸோ அவங்கள என்ன பண்ணலான்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சு தலையோட குளிச்சுட்டு நல்லா வீட்டில் சமைச்சு வச்சுட்டு சாமி வீட்டில் விளக்கு பருத்தி வச்சுட்டு கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டு காலையில் 9:30 to 10:30 நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் 12 to 1:30. So நம்மளால் பசி தாங்க முடியாதுன்ற ஒரு கான்செப்டாக தான் இந்த விரதமே. ஸோ இது எப்போ நீங்கன்னா 9:30 மணி போல், 9:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் 9:30 சாப்பிட்றது வந்து ரொம்ப டிலேயான டைம் கிடையாது. ஸோ கொஞ்சம் ஒரு அக்செப்டபுளான டைம் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் 9:30க்கு மேலே வந்து பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு ஒரே விரதமாக காலையில் எந்திரிச்சதுலேருந்து விரதமாக இருந்து காஃபி தண்ணி எதுவும் குடிக்காதீங்க காலையில். ஸோ 9:30 மணிக்கு ஒரே சாப்பாடாக விரத சாப்பாடாக நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. சரி, இப்படி இருந்தால் இது வந்து விரதத்தில் சேருமா அப்படின்னா எல்லாமே நம்ம மனசை பொறுத்தது தான். இந்த இடத்துல இந்த நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் கண்களை மூடி முருகனை மனசார வழிபட்டு முருகா எனக்கு ஒரு குழந்தை கொடு அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட முருகன் உங்களுக்கு நல்ல அருள் புரிவார். எதுவுமே நம்ம மனசு சம்மந்தப்பட்டது தான். எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பெரியவங்க சொன்னாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு இது சரின்னு படும். ஸோ சரின்னு பட்டா நான் வந்து கோயிலுக்கு போயிடுவேன். ஸோ எனக்கு இதுதான் கரெக்டுன்னு நம்ம மனசுக்கு தோணும்ல, அதை நீங்கள் பண்ணுனா கூட உங்களுக்கு சார்ந்த தெய்வம் வந்து உங்கள் கூட இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி விடும். அதனால் நீங்கள் ஒரே விரதமாக காலையில் கூட 9:30 மணிக்கு இருக்கலாம். இல்லை எனக்கு என் மனசுக்கு வந்து கடுமையாக தான் இருக்கணும்னு தோணுது, நான் இன்னைக்கு ஃபுல்லாக இருந்து பார்த்துட்றேன் அப்படின்னாலுமே சரி, நீங்கள் தண்ணி மட்டும் குடிச்சு கூட இருக்கலாம், பாலும் பழமும் சேர்த்து கூட சாப்பிடலாம். அது எல்லாமே உங்கள் மனசு சம்மந்தப்பட்டது தான். நீங்கள் மனசார முருகனை வழிபட்டு சாமி கும்பிட்டு உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் அடையலாம் தாராளமாக. எல்லாமே உங்கள் சப்கான்சியஸ் மைண்ட் தான். உங்களோட ஆழ் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஸோ உங்கள் முருகனுக்கிட்ட என்ன நீங்கள் கேட்கணுமோ அதை நீங்கள் கேட்டுக்கலாம். அது விரதம் இருந்தும் கேட்கலாம், விரதம் இருக்காமையும் கேட்கலாம், உங்கள் மனசு சம்மந்தப்பட்டது தான். இப்போ நான் கோயிலுக்கு போகக்கூடாது, அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா வீட்லையே வந்து வேற யாராவது விளக்கு பருத்த வச்சுட்டு நீங்கள் சாப்பாடு ஒரே சாப்பாடாக சாப்பிடலாம், கோயிலுக்கு போகாமல். எல்லாமே உங்கள் மனசு சம்மந்தப்பட்டது தான். இதுதான் என்னோட கான்செப்ட்டு. அதனால தான் நான் எல்லா வீடியோஸ்லையுமே நான் சொல்லுவேன், நீங்கள் ஆழ் மனசில் உங்கள் தெய்வத்தை உருகி நீங்கள் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே முருகனே, குட்டி முருகரே வந்து உங்கள் வயிற்றுல பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் முருகர்கிட்ட பர்சனலாக வேண்டிக்கிறேன். Bye friends.